Welcome to MNM Samayal. இப்போ வந்து எங்கள் ஊர் சித்திரை திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் ஊரில் வந்து 2 வைகை ஆறு வந்து எங்கள் ஊரை 2 பகுதியாக பிரிக்குது. வைகை ஆற்றுல வந்து இப்போ தான் தண்ணி போய் கொஞ்சம் நல்லா வத்திருச்சு. அதில் தான் எப்பயுமே வந்து வைகை ஆற்றுல தான் இந்த ராட்டினம்லாம் போடுவாங்க. அக்கறையில் கோயில் இருக்கிறதுனால அப்படியே கோயிலுக்கு போயிட்டு ராட்டினம்லாம் சுற்றிட்டு எப்படி 15 நாளைக்கு இந்த ராட்டினம் இதெல்லாம் ஆற்றுக்குள்ளே இருக்கும். நல்லா பிள்ளைங்களுக்கு லீவ் விட்டுருக்கிறதுனால நல்லா பொழுது நல்லா போகும். நாங்களும் என் பேத்திகளை கூட்டிக்கிட்டு நாங்களும் போனோம். அப்போ தான் இந்த கேம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இதில் பால் போடுறது வருஷம் வருஷம் இந்த கேம் எப்படி நாங்கள் விளாண்டுருவோம். வந்து 50 ரூபாய்க்கு 6 பால் கொடுப்பாங்க. இதை இப்படி போடணும். அந்த என்ன நம்பர் விழுந்திருக்கோ அதுக்கு நேராக இருக்க பொருளை வந்து நமக்கு கொடுப்பாங்க. எப்படியும் நம்மளுக்கு ஒரு கூடை தான் கிடைக்கும். இருந்தாலும் அந்த பால் போடுறது எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நான் மட்டும் இல்லை, எல்லாருமே போடுவோம். எங்கள் வீட்டில் 6 பால் வாங்கினா ஆளுக்கு 2 1ன்னு போடுவோம். ஆனால் கடைசியில் பார்த்தா 2 கூடை தான் கிடச்சிச்சு எங்களுக்கு. இருந்தாலும் அது கூட தான் கிடைக்குன்னு ஏற்கனவே தெரியும். ஏன்னா நம்மளாலலாம் அந்த மாதிரி போட முடியாது. எவ்வளோ தூரம் கேஸ் பண்ணாலும் ரொம்ப பெரிய பொருள்லாம் போட முடியாது. இந்த 2 கூடை தான் நாங்கள் இது ரெண்டும் வாங்கினோம். அப்படியே ஆற்றுல போய் காலிஃப்ளவர் பஜ்ஜி சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து டொமேட்டோ சிப்ஸு மாதிரி ஒன்று என் பேத்தி வாங்கினா. வாங்கிட்டு பலாப்பழம் வாங்கினோம். இப்போ பலாப்பழத்தை ஒரு கையில் வாங்கிக்கிட்டே யானை மேலே ஏறி என் பேத்தி சுற்றுறா பாருங்க, பெரிய பேத்தி. நாங்கள் எப்பயுமே இந்த மாதிரி இதில் மட்டும்தான் சுற்ற விடுவோம் அவங்கள. பெரிய ராட்டினத்துலலாம் ஏற்றுறதில்ல, ஏன்னா அவங்க பயந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு. பாருங்கள் எவ்வளோ ராட்டினம் இருக்குன்னு. கொலம்பஸ், இந்த அந்த பெரிய ராட்டினம், இதெல்லாம் இந்த வருஷம் போட வேணாம்னு சொன்னாங்க. ஏன்னா ஆற்றுல தண்ணி வந்து மண் பொது பொதுன்னு இருக்கிறதுனால போட வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் என்னமோ அப்புறம் போட சொல்லிட்டாங்க. மண்ணை செக் பண்ணிவிட்டு போட சொல்லிட்டாங்க. ஆனால் ரொம்ப பாதுகாப்பாக போட சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷம் அப்படி தான் மண் சரியில்லாமல் மேலேருந்து அந்த இது வந்து விழுந்துருச்சு. ராட்டினத்துடைய அந்த அச்சு வந்து விழுந்துருச்சு. நல்ல வேளை யாருக்கும் இந்த பிரச்சனையும் இல்லாட்டினாலும் கொஞ்சம் பயந்துட்டாங்க எல்லாருமே. அதனால தான் இந்த வருஷம் போட வேணாம்னு சொல்லிட்டு அப்புறமாட்டிக்கு போட்டாங்க. எல்லாம் பானிபூரி சாப்பிட்றாங்க எங்கள் வீட்டில். பானிபூரி சாப்பிட்டு இந்த காரில் வந்து 2 பேரும் ஏறுறாங்க பாருங்கள், ஏறியிருக்காங்க பாருங்கள். எங்கள் வீட்டு பசங்க இந்த 2 பேரும் ஏறியிருக்காங்க. இப்போ எல்லாமே விலை கூடிடுச்சு. எல்லாமே 50 ரூபா தான். எதை எடுத்தாலும் 50 ரூபா தான். பெரிய ராட்டினம்லாம் 100 ரூபா, சின்ன ராட்டினம்லாம் 50 ரூபா. சின்ன குழந்தைங்க ஆடுறதுலாம் 50 ரூபா. இந்த கொலம்பஸில் வந்து எங்கள் வீட்டில் என் பையனும் மருமகளும் போனாங்க. நாங்கள் இங்கே கீழே உட்காந்துருக்கோம். நானும் எங்கள் பேத்தியும் பேத்தி 2 பேரும் கீழே உட்காந்துருக்கோம்.
திருக்கல்யாணம் நடக்கும். அப்புறம் ஆற்றுல அழகர் இறங்குவார்.
ஆற்றுல அழகர் இறங்குறதுக்கு மறுநாள் வந்து ஆற்றுல போய் சோறு கட்டிட்டு போய் சாப்பிடுவோம். மீதியெல்லாம் எல்லாம் சோறு கட்டிட்டு வந்து ஆற்றுக்குள்ளே உட்காந்து குடும்பத்தோடு உட்காந்து விருந்தாளி எல்லோரும் வந்து விருந்தாளிலாம் வந்திருப்பாங்க.
எங்கள் ஊர் திருவிழா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே ஊரில் இருந்துலாம் எல்லார் வீட்டுக்கும் விருந்தாளி வருவாங்க.
அவங்களோட சேர்ந்து நல்லா ஜாலியாக
அப்புறம் ஆற்றுல அழகு திருக்கல்யாணம் நடக்கும்.
அசைவம் சமைச்சிட்டு போய் சாப்பிடுவாங்க. ஆனால் இப்போ யாருமே ஆற்றுக்கு அவ்வளோவா போகிறதில்ல.
அன்னைக்கும் நல்லாயிருக்கும். அப்புறம் ஆற்றுல அழகர்.